மீதமான பழைய சாதத்தை வச்சு இப்போ எப்படி சுவையான புளி சாதமாக மாற்ற போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஒரு வானல் எண்ணெய் விட்டு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு மூணும் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய் நாலஞ்சு கிள்ளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். நல்லா பொன்னிறமாக வதக்கின பிறகு நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பழைய சாதத்தில் புளி, மஞ்சத்தூள், உப்பு மூணையும் ஊற்றி கிளறி வச்சுருக்கேன். நல்லா ஊறின ஊற வச்சிடணும். இப்போ வதக்கின வெங்காயம், கடலப்பருப்பு எல்லாத்தையும் சாதத்தோடு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். சுவையான புளி சாதம், திடீர் புளி சாதம் ரெடி. பழைய சாதத்தை நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணலாம்.
Instant pulisadam ready.
சுவையாக அருமையாக இருக்கும்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.